முதலில் மேஷ ராசியை எடுத்துக்கொள்வோம். சார், மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பித்து விட்டது என்று சொல்கிறார்கள். 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். என்ன சார் செய்ய போகிறார் என்பதுதான் இன்னும் பல பேருடைய கேள்வியாக இருக்கிறது. அதாவது நிறைய பிரச்சனைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் இது நாள் வரை மேஷராசிக்காரர்கள் சந்தித்துக் கொண்டிருந்தார்கள். நாங்க தான் எல்லாத்தையும் பார்த்துட்டோமே, இப்போ இந்த ஏழரை சனி எங்களை பாதிக்குமா அப்படின்னும் சில பேர் கேட்குறாங்க. பணத்தை திருப்பி கொடுப்பது, சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய அமைப்பு, இவை அனைத்துமே உங்களுக்கு இந்த முட்கூட்டு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களுமே உங்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. கேதுவுடன் சேரும் பொழுது இந்த விஷயங்களில் ஒரு சுருக்கம் என்பது ஏற்படும். அப்போ உங்களுடைய வேகம் என்பது குறைந்து விவேகம் என்பது கூடுதலாக வெளிப்படுத்தப்படும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் ஜூன் மாதத்துக்கு உண்டான பலன் எவ்வாறு இருக்கிறது, கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை விவரமாக காணப்போகிறோம். வருடாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சாட்டன் சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் இப்பொழுது மீனராசியில் இருக்கிறார். ராகு பகவான் கும்பத்தில் இருக்கிறார். இந்த பக்கம் கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்கிறார். இது நாள் வரை ரிஷப ராசியில் அமர்ந்த சுக்கிரன் இப்பொழுது மிதுன ராசியில் வந்து அமர்ந்து விட்டார். வருடாந்திர கிரகங்கள் அனைத்துமே செட்டில் ஆகிவிட்டது சார். கிரகங்கள் எல்லாம் நன்றாக செட்டில் ஆகிவிட்டது சார், நாங்கள் தான் சார் இன்னும் செட்டில் ஆகவில்லை என்று நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. ஜூன் மாதம் முழுவதுமாகவே சுக்கிரன் மேஷ ராசியில் அமர்ந்து மாதத்தின் கடைசியில் ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மாதத்தின் தொடக்கத்தில் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ஜூன் 15 தேதி அளவில் மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மேலும் மாதத்தின் தொடக்கத்தில் புதன் ரிஷபத்தில் ஜூன் 5 தேதிக்கு அப்புறம் மிதுனத்துக்கு வந்து பிறகு ஜூன் மாதம் 23ஆம் தேதி அவர் கடகராசிக்கு வர இருக்கிறார். மாதத்தின் தொடக்கத்தில் கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் ஜூன் மாதம் 8 தேதி அளவில் சிம்ம ராசிக்கு சஞ்சாரம் செய்து சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைய இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துக்குண்டான கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகள் உங்களது ராசிக்கு என்ன செய்ய போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண்போம்.
முதலில் மேஷ ராசியை எடுத்துக்கொள்வோம். சார், மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பித்து விட்டது என்று சொல்கிறார்கள். 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். என்ன சார் செய்ய போகிறார் என்பதுதான் இன்னும் பல பேருடைய கேள்வியாக இருக்கிறது. அதாவது நிறைய பிரச்சனைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் இதனால் வரை மேஷராசிக்காரர்கள் சந்தித்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் தான் எல்லாத்தையும் பார்த்துட்டோமே, இப்போ இந்த ஏழரை சனி எங்களை பாதிக்குமா அப்படின்னும் சில பேர் கேட்குறாங்க. அதாவது நான் ஏற்கனவே இதற்கு முன் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய விரய சனி அது கொஞ்சம் பாதகத்தை கொடுத்தாலும் இது நாள் வரை உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளையும் துயரங்களையும் துக்கங்களையும் கொடுத்து கொண்டிருந்தது 12ஆம் இடத்தில் இருந்த அந்த ராகு. இப்போ 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு போய்விட்டார். அவர் குருவின் பார்வையில் இருப்பதனால் கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் என்பது வரும். அதனால் அந்த லாபத்தை நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி செலவு செய்வதுதான் புத்திசாலித்தனம். இந்த ஜூன் மாதத்தை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு ராசியில் சுக்கிரன் அப்படிங்கிறது நமக்கே தெரியாத ஒரு தேஜஸ், ஒரு அபிவிருத்தி, ஒரு நல்ல ஈர்ப்பு சக்தியை கொடுக்கும். அப்போ நம்மை எந்த ஒரு விஷயத்தில் நாம் போய் ஈடுபடுத்தி கொண்டாலும் ரொம்பவும் அட்ராக்டிவாகவும் ரொம்பவும் சுறுசுறுப்பாகவும் பலரை ஈர்க்கக்கூடிய விதத்தில் நாம் செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல். மேலும் நம்ம எந்திரிச்சு நம்மளை பார்க்கும் பொழுதே ஒரு ஒளி வட்டம் தெரிவது போல், ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருப்பது போல் தோன்றும். இது மேஷராசிக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் 7ஆம் இடத்தையும் ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு 7ஆம் இடத்தையும் பார்ப்பது என்பது கலத்திரஸ்தானம். அப்போ திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய புதிய வரன்கள் வாய்ப்புகள் கிடைக்கும். 7ஆம் இடம் கணவன் மனைவி ஒற்றுமையையும் வியாபார கூட்டாளியையும் குறிக்கிறது. அதனால உங்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லை, ஒரு மாதிரி பிரிவினையை நோக்கி போகிறோம் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் ரீகன்சிடர் பண்ணி ஒரு சுபமான ஒரு பாசிட்டிவான ஒரு அனுகூலமான முடிவுக்கு வரதுக்கு உண்டான அமைப்பு. இந்த ரூல் வியாபார கூட்டாளிகளுக்கு கூட இந்த ரூல் என்பது பொருந்தும். இதையும் தவிர மாதத்தின் தொடக்கத்தில் ராசிக்கு 2ஆம் இடத்தில் சூரியன். அப்போ பேச்சு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு அப்படிங்கும்போது போல் பளிச்சென்று இருக்கும். அரசாங்கத்தினால் ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு. 15 தேதிக்கு பிறகு சூரியன் மிதுன ராசிக்கு சென்றாலும் 3ஆம் இடம் என்பது சூரியனுக்கு உகந்த ஸ்தானம். வெற்றி ஸ்தானத்தில் பஞ்சமாதிபதி. அப்போ மேஷராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தில் ஈடுபட்டாலும் நல்ல வெற்றி வாய்ப்பை தட்டி பறிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. மாதத்தின் தொடக்கத்தில் புதன் என்பவர் சூரியனுடன் இணைந்திருக்கிறார். பிறகு அவரும் 15 தேதிக்கு பிறகு சூரியனுடன் இணைந்துதான் இருப்பார். இப்போ உங்களது வாக்கில் ஒரு புத்திசாலித்தனம், உங்களது முயற்சியில் வேகம், விவேகம், புத்திசாலித்தனம், பணத்தை திருப்பி கொடுப்பது, சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய அமைப்பு, இவை அனைத்துமே உங்களுக்கு இந்த முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களுமே உங்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்க இருக்கிறார், சொந்த வீட்டை பார்க்கிறார். அப்போ பாக்கியம் அப்படிங்கிறது நமக்கு ஏற்படும். பாக்கியம் அப்படின்னா நம்ம ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறது, இல்லைன்னா ஒரு கோயில்ல போய் ஒரு பெரிய யாகம் பண்றது, ஒரு வெளிநாட்டு பயணம், ஒரு லக்ஸுரி கார், இதெல்லாம் நமக்கு பண்ண முடியும் அப்படின்னா நம்ம இதையெல்லாம் பெருசா கடன் வாங்கி பண்ண மாட்டோம். நம்ம கிட்ட ஒரு சர்ப்ளஸ் கேஷ் இருந்தால்தான் நாம் இந்த வேலைகளை செய்வோம். லாபஸ்தானத்தில் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய அந்த ராகு என்ற கிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சர்ப்ளஸ் கேஷை ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய ஒரே கிரகம் என்னவென்றால் இந்த செவ்வாய் என்ற கிரகம் இவர்களுக்கு இது நாள் வரை நீசமடைந்திருந்தது. இப்போ நீசமடைந்த செவ்வாய் அவர் பலம் இழந்து இருந்தார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். மேஷராசியை பொறுத்தவரை ராசியில் சந்திரன் அப்படிங்கிறது இங்க நீசபங்க ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் நம்ம எடுத்துக்கிட்டாலும், செவ்வாய் என்பவர் இந்த மாதம் கிட்டத்தட்ட ஒரு 8 தேதிக்கு சிம்ம ராசியில் இந்த கேது அப்படிங்கிற கிரகத்துடன் கம்பஷன் ஆக போகிறார். கேது அப்படிங்கிற ஒரு கிரகத்துடன் இணைய போகிறார். மேஷராசிக்கு கிட்டத்தட்ட ஜூன் 8 தேதி அளவில் இது நாள் வரை கடகத்தில் இருந்த இந்த செவ்வாய் என்ற கிரகம் கேதுவுடன் இணைய போகிறார். இந்த செவ்வாய் கேது இணைவு என்பது 5ஆம் வீட்டில். அப்போ இந்த இடத்துக்கு மட்டும் அவர்கள் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். 5ஆம் இடம் என்பது குழந்தைகள், புத்திரர்கள் சம்பந்தப்பட்ட இடம். கேது எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த இடத்தின் தன்மைகளை பொறுத்து இவர்களுக்கு ஞானங்களை கொடுப்பார். அப்போ புத்திரஸ்தானத்தில் கேது இருப்பதனால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் புதிதாக ஏதாவது ஒரு மாற்றம் பண்ணாமல், புதிதாக ஒரு கிளாஸுக்கு போகிறேன், புதிதாக ஒரு டியூஷனுக்கு போறேன், ஸ்கூலை மாத்துறேன், புதுசா ஒரு பாக்ஸிங் கிளாஸ்ல போய் சேர்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இது நாள் வரை எவ்வாறு பயணித்தீர்களோ அவ்வாறு பயணிப்பது புத்திசாலித்தனம். இங்கு ராசியாதிபதி கேதுவுடன் இணைவதனால் இந்த பதப்படுத்தப்பட்ட ஃபுட்டு, பழைய ஃபுட்டு, ரொம்பவும் காரணமான ஃபுட்டு, என்னவென்றே தெரியாமல் இருக்கக்கூடிய ஃபுட்டு, இந்த மாதிரி புதிதான விஷயங்களில் ட்ரையல் செய்யாமல், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வரக்கூடிய செய்திகள், ஏதாவது ஒரு டொனேஷன் கேட்குறாங்க, இல்லை ஏதாவது உங்களிடம் ஒரு ஆப்ளிகேஷன் கேட்குறாங்க அப்படின்னா இது சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த செவ்வாய்ங்கிறது வேகத்தையும் விவேகத்தையும் போர் குணத்தையும் ஒரு ஸ்பீடையும் ஒரு ஆற்றலையும் எனர்ஜியையும் வெளிப்படுத்தக்கூடிய கிரகம்.
கேதுவுடன் சேரும் பொழுது இந்த விஷயங்களில் ஒரு சுருக்கம் என்பது ஏற்படும். அப்போ உங்களுடைய வேகம் என்பது குறைந்து விவேகம் என்பது கூடுதலாக வெளிப்படுத்தப்படும். வழக்கமா போகிற ஸ்பீடை விட கொஞ்சம் ஸ்பீடு கம்மியாக இருக்கும். அவ்வாறு இருந்தாலும் நாம் செயல்படக்கூடிய விஷயங்கள் நமக்கு அனுகூலமாக இருக்கிறதா என்பதை மட்டும் நீங்கள் ஒன்றுக்கு இரண்டு முறை பார்த்து கொள்ள வேண்டும். ஃபேமிலி லைஃப் என்பது 7ஆம் இடத்துக்கு சுக்கிரனின் பார்வையும் குருவின் பார்வையும் இருப்பதனால் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் கொடுப்பதாகத்தான் இருக்கிறது. வயதில் மூத்த நபர்களை எடுத்துக்கொள்ளும் பொழுது நீங்கள் புதிதாக ஒரு பழக்க வழக்கம், உணவு பழக்கம், இயற்கை வைத்தியம் இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு அது அனுகூலமாக இருக்கிறதா, உங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகிறதா என்பதை மட்டும் ஒன்றுக்கு இரண்டு முறை நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள். மேஷராசியை பொறுத்தவரை இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளையும் நிறைய அனுகூலமான பலன்களையும், கொஞ்சம் கொஞ்சம் இந்த சனி பகவானின் விரய செலவுகள் வந்தாலும் அதற்குண்டான லாபம் வரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறது. 12ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பதனால் பாதங்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். படிக்கட்டில் என்ன இருக்கும் தெரியாமலே காலை வைத்து விடுவோம். பாத்ரூம்ல இருக்கக்கூடிய டைல்ஸ் ரொம்ப சாஃப்டா இருக்கும், தெரியாமலே நாம் அதில் காலை வைத்து விடும்போது ஏதாவது சின்ன சின்ன காயங்கள் ஏற்படாமல் பத்திரமாக பாதங்களை பார்த்து கொள்ளுங்கள். இரவு நேரத்தில் உறங்க போகும் பொழுது கொஞ்சம் குழப்பங்கள் இல்லாமல், அந்த நேரத்தில் நம்மை யாராவது ஏதாவது ஒரு விஷயத்தில் குழப்பி விடுவார்கள். கொஞ்சம் கவனமாக இதை மட்டும் கையாண்டால் போதுமானது. பரிகாரம் என்று வரும் பொழுது சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது, திங்கட்கிழமைகளில் பிள்ளையார் வழிபாடு செய்வது உங்களுக்கு மேலும் அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும்.